குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் உண்டியல் காணிக்கை மூலம் ரூபாய் 17,24,148 ரூபாய் வருவாய். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் தசரா திருவிழா பெரும் புகழ் பெற்றது. மைசூருக்கு அடுத்தபடியாக குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தென் மாவட்டங்கள் மற்றும் கோவை, சென்னை போன்ற வெளி மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு வேடங்கள் அணிந்து இந்த தசரா திருவிழாவிற்கு வருகை தருவார்கள். இந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் 18 நிரந்தர உண்டியல் உள்ளது. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகின்றது. இந்த கோவிலில் உள்ள 18 நிரந்தர உண்டியல்களும் மாதந்தோறும் எண்ணப்படும். இந்த நிலையில் கடந்த மாதம் 23ஆம் தேதி முதல் இந்த மாதம் 19ஆம் தேதி வரையிலான உண்டியல் காணிக்கைகளை எண்ணும் பணி இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காணிக்கை எண்ணும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். இதில் பக்தர்களின் காணிக்கையாக ரூபாய் 17,24,148 ரூபாய் ரொக்கமாக வருவாய் வந்துள்ளது. மேலும் தங்கம் 55 கிராமும் வெள்ளி 300 கிராம் 600 மில்லியும் கிடைத்துள்ளது. மூணு வெளிநாட்டு கரன்சிகளும் கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.